அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலித்தொகையில பாலைக்கிளியில இருபத்தி நான்காவது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சூழல் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, தலைவன் பொருள் தேடி செல்லலான்னு நினைக்கிறாங்க. தன்னுடைய இந்த விருப்பத்தை குறிப்பால தோழிக்கு உணர்த்துறாங்க. ஏன்னா தலைவி கிட்ட நேரடியா சொன்னா அவங்க வந்து பயப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, தோழி கிட்ட குறிப்பா உணர்த்துறாங்க. இதை உணர்ந்து கொண்ட தோழி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த பாடல். வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். முதல்ல தோழி அந்த பாலை நிலத்தினுடைய கொடுமையை சொல்றாங்க. அந்த பாலை நிலம் எப்படி இருக்குமா அப்படின்னா, திடீர்னு தீ பிடிச்சிருமா. இப்போ கூட நம்ம சொல்றோம் இல்லையா, காட்டு தீ பிடிச்சிருச்சுன்னு. அதே மாதிரி அடிக்கடி தீ பிடிக்கக்கூடிய ஒரு இடமா. அதுக்கு எதை உதாரணம் காட்டுறாங்க அப்படின்னா, துரியோதனன் அரக்கு மாளிகைக்கு தீ வைக்கும் போது பாண்டவர்கள் எப்படி உயிர் பிழைத்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த யானைகளும் உயிர் பிழைத்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. வயக்குறு மண்டிலம் வடமொழி பெயர் பெற்ற முகத்தவன் மக்களுள் முதியவன் புணர்ப்பினால். வயக்குறு மண்டிலம்னா பிறை நிலா. இந்த பிறை நிலா இருக்கு இல்லையா, இதற்கு வடமொழியில ஒரு பெயர் இருக்கு. என்ன பெயர் அப்படின்னா திருதியை. அந்த திருதியினுடைய பெயர் பெற்றவன் தான் யாரு? திருதராஷ்டிர மன்னன். அதுதான் சொல்றாங்க, வயக்குறு மண்டிலம் வடமொழி பெயர் பெற்ற முகத்தவன் மக்களுள் முதியவன் புணர்ப்பினால். அவனுக்கு நூறு குழந்தைகள். அந்த நூறு குழந்தைகள்ல மூத்தவன் தான் யாரு? துரியோதனன். அவனுடைய சூழ்ச்சியினால் முகத்தவன் மக்களுள் முதியவன் புணர்ப்பினால் ஐவர் என்று உலகேத்தும் அரசர்கள் அகத்தரா. ஐவர் என்று உலகேத்தும் அரசர்கள். ஐவர் யாரு அப்படின்னா பஞ்ச பாண்டவர்கள். இந்த ஐந்து பேரும் உள்ள இருக்க அகத்தரா கைப்புனை அரக்கு இல்லை கதல் எரி சூழ்தாங்கு. இந்த ஐந்து பஞ்ச பாண்டவர்களும் உள்ளே இருக்க இந்த துரியோதனன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, சூழ்ச்சினால அந்த அரக்கு இல்லுக்கு தீ மூட்டுறான். அதே மாதிரிதான் களித்திகழ் கடாத்த கடுங்களிறு அகத்தரா. நல்ல செருக்கோடு மதம் கொண்டு சுற்றி திரியக்கூடிய யானைகள் உள்ளே மாட்டிட்டு இருக்கு. மொழிகளை உயர்மலை முற்றிய முழங்கு அழல். அப்படி அந்த யானை கூட்டங்கள் உள்ளே மாட்டிக்கொண்டு இருக்கும்போது அந்த உலர்ந்த மூங்கில்ல முற்றிய முழங்கு அழல், பற்றி கொண்ட அந்த தீ போல, அதாவது யானை கூட்டங்கள் எல்லாம் உள்ள இருக்கு, சுற்றி மூங்கில் காடு, அதுல பத்தி எரியுது தீ. இப்படி ஒரு சூழல். இந்த தீ எதை போல இருக்குதாம்? அரக்கு மாளிகையில பற்றி கொண்ட தீயை போல இருக்குதாம். அந்த சமயத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒள்ளொரு அரக்கு இல்லை வழிமகன் உடைத்து தன் உள்ளத்து கிளையோடு உய போகுவான் போல. அதாவது பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரக்கு மாளிகையை வழிமகன் உடைத்து, காற்றின் மைந்தனான பீமன் உடைத்து தன் உள்ளத்து கிளையோடு உய போகுவான் போல, தன்னுடைய உடன் பிறந்தவர்களோடு அங்கிருந்து தப்பி போகுவான் இல்லையா, அதே மாதிரி எழு உரல் தடக்கையின் இனம் காக்கும் எழில் வேலம். எழு உரல் தடக்கைனா கணைய மரத்தினுடைய தண்டு போல இருக்கக்கூடிய அந்த தடக்கையுடைய யானை ஆஹ் என்ன செய்தான்? அழுவம் சூழ் புகையழல் அதற்பட மிதித்து, அப்படி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீயை எல்லாம் மிதித்து தன் குழுவோடு புணர்ந்து போம், தன்னுடைய யானை கூட்டங்களை காப்பாற்றி கொண்டு போகுமா. அப்படிப்பட்ட குன்று அழல் வெஞ்சுரம், அப்படிப்பட்ட மலைகளை உடைய அந்த காட்டு வழி இரத்திரால் ஐய, அந்த காட்டு வழியாக நீங்க செல்ல துணிந்து விட்டீர்கள் தலைவா. மற்ற இவள் நிலைமை கேட்டீமின், அப்படி நீங்கள் செல்வதாக இருந்தால் இவளுடைய நிலைமையை நீங்கள் கேளுங்கள். மணக்குங்கால் மலரென்ன தகையவாய் சிறிதினி தனக்குங்கால் கழுல்பு ஆனா கண் எனவும் உழவன்றோ. சில பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம பக்கத்துல இருக்கும்போது நம்மளை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. அதுவே நம்ம கொஞ்சம் தள்ளி போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பத்தி பழி தூற்றுவாங்க. இது மாதிரி தான் தலைவியினுடைய கண்ணும் இருக்குதான். அதாவது தலைவன் பக்கத்துல இருக்கும்போது அந்த கண் அப்பம் பூத்த பூ போல மலர்ந்து அழகா இருக்குது. அதுவே தலைவன் கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க அப்படின்னா உடனே என்ன செய்யுது, தலைவனுடைய அந்த செயலை பழி தூற்றுற மாதிரி அழுது அழுது தீக்குதான். அதுதான் சொல்றாங்க, மணக்கும் கால் மலர் என்ன, பக்கத்துல இருக்கும்போது அப்படி மலர் போல இருக்குது. தகையவாய் சிறிது நீ தனக்கும் கால், கொஞ்சம் நீ பிரிஞ்சுட்ட அப்படின்னா கழுல்பு ஆனா கண்ணனவும், அதை தாங்கி கொள்ளாமல் அழுது அழுது சாகிற அப்படிப்பட்ட ஒரு கண் போல இருக்குது என்னுடைய கண்ணு. சிறப்பு செய்து உளையரா புகழ் போற்றி மற்ற அவர் புறக்குடையே பழிதூற்றும் புள்ளியார் தொடர்பு போல். அதாவது முகத்துக்கு முன்னாடி ஒன்று பேசிட்டு முகத்துக்கு பின்னாடி இன்னொன்று பேசுதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் நம்ம பக்கத்துல இருக்கும்போது ஒருத்தங்க நம்மளை பத்தி நல்லா பேசிட்டு நம்ம தூரமா இருக்கும்போது நம்மளை பத்தி பழி தூற்றக்கூடிய அந்த புள்ளியாருடைய தொடர்பு மாதிரி தான் என்னுடைய கண்ணும் என்ன செய்து உழவன்றோ அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. ஈங்கு நீர் அழிக்கும் கால் இறை சிறந்து ஒரு நாள் நீர் நீக்குங்கால் நெகிழ் போகும் வளையனவும் உளவன்றோ செல்வத்துள் சேர்ந்து அவர் வளன் உண்டு மற்றவர் ஒள்கிடத்து உழப்பிலா உணர்விலார் தொடர்பு போல். என்ன சொல்றாங்க அப்படின்னா, செல்வம் சேர்ந்த காலத்துல நம்ம கூட சேர்ந்து இருந்து மகிழ்ந்து உண்டவர்கள் அதே நம்மளுடைய செல்வம் குறைந்து விட்டது என்றால் நம்மளை விட்டு என்ன செய்வாங்க, போயிருவாங்க, நம்மளுக்கு உதவி கூட செய்ய மாட்டாங்க. அதே மாதிரிதான் என்னுடைய வளையலும், நீ என் மீது அன்பு பாராட்டும் போது நல்ல என் முன்கையில் பற்றி செறிவாக இருந்த அந்த வளையல் நீ அன்பு பாராட்டாமல் நீக்கிய போது என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க கேளுங்க. ஈங்கு நீர் அழிக்கும் கால் இறை சிறந்து, நீ அன்பு பாராட்டும் போது நல்ல செறிவாக செறிந்திருந்த என்னுடைய வளையல் ஒரு நாள் நீர் நீக்கும் கால் நெகிழ் போகும், நீ ஒரு நாள் பிரிந்து விட்டாய் என்றால் என்னை விட்டு நெகிழ்ந்து போகும் அந்த வளையனவும் உளவன்றோ. அப்படிப்பட்ட வளையலை போலதான் செல்வத்துள் சேர்ந்து அவர் வளன் உண்டு. செல்வம் இருக்கும்போது அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய வளன்களையெல்லாம் உண்டு வாழ்ந்தவர்கள். மற்ற அவர் ஒள்கிடத்து அவர் வறுமையுற்ற காலத்தில் உழப்பிலா உணர்விலார் தொடர்பு போல். எப்படி தொடர்பே இல்லாதவங்க போல பிரிந்து தனியா போவாங்களோ அதே மாதிரிதான் என்னுடைய வளையலும். நீ அன்பு பாராட்டும் போது என் கைகளிலே சேர்ந்திருந்து உன்னுடைய அன்பு நீங்கியவுடன் என் கைகளை விட்டு பிரிந்து சென்று விட்டது அப்படின்னு சொல்றாங்க தலைவி. அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. ஒரு நாள் நீர் அளிக்கும் கால் ஒளி சிறந்து ஒரு நாள் நீர் பாராட்டாக்கால் பசக்கும் நுதல் எனவும் உளவன்றோ பொருந்திய கேண்மையின் மறை உணர்ந்து அம்மறை பிரிந்த கால் பிறருக்கு உரைக்கும் பேடிலார் தொடர்பு போல். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கூட சேர்ந்து இருக்கும்போது நம்ம நண்பர்கள்ட்ட நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ரகசியங்கள்லாம் சொல்லுவோம். அதை நம்மளை விட்டு பிரிஞ்ச உடனே அந்த நண்பர்கள் என்ன செய்வாங்க, எதிரிகளா மாறின உடனே நம்மளுடைய ரகசியத்தை நடு சபையில போட்டு உடைப்பாங்க. அப்படிதான் நீ என் மீது அன்பாக இருக்கும்போது என்னுடைய நெற்றியானது ஒளி சிறந்து காணப்பட்டது. நீ என்னை விட்டு பிரிந்த கால் அல்லது பாராட்டாத கால் என்னுடைய நெற்றியானது என்ன செய்து உன்னுடைய அந்த செயலை பறைசாற்றுவது போல பசந்து காணப்படுது, தேமல் வந்தது போல சுணங்கி போய் இருக்குது அப்படின்னு சொல்றா. என்ன சொல்றா கேளுங்க. ஒரு நாள் நீர் அளிக்கும் கால் ஒளி சிறந்து, நீ அன்பாக என்னை பாராட்டும் போது ஒளி சிறந்து காணப்படுது என்னுடைய நெற்றி. ஒரு நாள் நீர் பாராட்டாக்கால் பசக்கும், நீ ஒருவேளை என்னை பாராட்டல, ஒரு நாள் என்னை பாராட்டாம விட்டுட்ட அப்படின்னா பசக்கும், அதாவது பசலை பாய்ந்து இருக்கும். நுதல் எனவும் உழவன்றோ, அப்படிப்பட்ட நெற்றி. எதற்கு ஓமையா சொல்றாங்க? பொருந்திய கேண்மையின் மறை உணர்ந்து, பொருந்திய நட்பினால அடுத்தவங்களுடைய மறையையும் உணர்ந்து, அவங்க மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த ரகசியத்தையும் உணர்ந்து கொண்டு, அம்மறை பிரிந்த கால் பிறருக்கு உரைக்கும் பேடிலார் தொடர்பு போல், அவர்களுடைய ரகசியத்தை அவர்களை விட்டு பிரிந்தவுடன் அடுத்தவர்களிடத்தில் சொல்லக்கூடிய அந்த பேடிலார் தொடர்பு மாதிரி, நீ அன்பு செய்யும் போது ஒளி வீசி கொண்டிருந்த என்னுடைய நெற்றி நீ அன்பு செய்வதை நிறுத்தியவுடன் அதை எல்லாருக்கும் தெரிவிக்கிறது மாதிரி பசந்து காணப்படுது அப்படின்னு சொல்றான். என வாங்கு இப்படியெல்லாம் சொல்லி யாம் நிற்கூறுவது எவன் உண்டு, நான் உன்னுடைய மனைவியினுடைய நிலையை இப்படி எடுத்து சொல்லி என்ன பிரயோஜனம் உண்டு, நான் ஏதாவது சொல்ல முடியுமா? முடியாது. எம்மினும் நீ நற்க அறிந்தனே, என்னை விட உனக்கு நல்லா தெரியும் உன்னுடைய மனைவியை. நெடுந்தகை வானம் தொழிமாறு பொழுதின் இவ்வுலகம் போலும் நின் அழிமாறும் பொழுதின் இவ்வாயிலே கவினே. எப்படி வானம் துளிகளை தூவவில்லை என்றால் இந்த உலகத்தின் செழிப்பு வாடிவிடுமோ, அதே போல உன்னுடைய அன்பின் துளிகள் விழவில்லை என்றால் தலைவினது அழகானது வாடிவிடும் அப்படின்னு சொல்லி தோழி இந்த பாடலை வந்து என்ன செய்யறாங்க, முடிக்கிறாங்க. இது ஒரு அருமையான பாடல் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் தலைவன் தலைவியனுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கணும்னா இயற்கையை தான் சொல்லி சொல்லி அதை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா மனித மனங்களுடைய போக்குகளையும் எப்படி வந்து ஒருத்தங்க நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பேசுறாங்க, நம்ம பின்னாடி போகும்போது பழி தூற்றுறாங்க, அதுக்கப்புறம் செல்வம் சேர்ந்திருக்கும் போது நம்ம கூட சேர்ந்து இருந்துட்டு எப்படி செல்வம் இல்லாத நேரம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாங்க, அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்க ரகசியத்தை நம்ம நம்ம முன்னாடி நம்ம ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் அதை எப்படிலாம் சொல்றாங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களையுமே வந்து தலைவியினுடைய உணர்வோட பொருத்தி வந்து சொல்றது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் சொல்லணும். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பாடல்கள்ல அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.